ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியே போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசே போற்றி போற்றி. வணக்கம் சிம்மராசி நேயர்களே. சிம்மராசி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு, சிம்மராசிக்கு ஏழாம் இடமான கும்பராசியில் சனீஸ்வர பகவான் இருக்காரு. சிம்மராசிக்கு 10ஆம் இடமான ரிஷபத்தில் வந்து குரு பகவான் இருக்காரு. காலபுருஷனுக்கு அஞ்சாவது ராசி சிம்ம ராசி. ஆக மொத்தத்தில் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து உங்களுக்கு காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஆக உங்களுக்கு இதுவரையில் இருந்த பண கஷ்டம் மன கஷ்டம்லாம் குறையும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு சிம்மராசிக்கு. சிம்மராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கல்யாணம், காது குத்து, அப்புறம் கோயிலுக்கு அங்கங்கேயும் போகிறது வர்றது, இந்த மாதிரி கலந்துக்கிறது, மொய் செய்கிறது, பணம் அனுப்புறது, பணம் வர்றது, இந்த மாதிரி. நாலாம் இடத்தை குரு பார்க்குறாரு. வண்டி வாகனங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கலாம். அதுலேயும் அந்த சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் நாலாம் இடமா இருந்து குரு பார்க்குது. வண்டி வாகனம் ஏற்படலாம். வீடு பழுது ரிப்பேர் பார்க்குறவங்க பார்ப்பாங்க. ஏன்னா சனியும் பார்க்குறாரு, குருவும் பார்க்கறனால பழுது, அதாவது பழைய வாகனம் வாங்கி தான் ரிப்பேர் ஆகும். அதுக்கு செலவு பண்ணணும். பழைய வீடாக இருந்தால் இடிச்சு கட்டுறது, இல்லைன்னா கூரை போடுறது, மேயிறது, சுண்ணாம்பு அடிக்கிறது, கொஞ்சம் சிமெண்ட் வச்சு பூசுறது, இந்த மாதிரி. ஏன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்குறாரு, பணம் செலவு. சனி பார்க்குறாரு, வேலை. ஆக அந்த அந்த சனி வேலையும் குரு பகவான் பணத்தை செலவு பண்ண வைப்பாங்க. நாலாம் இடத்தை பார்க்கறதுனால சாப்பாடு கூட டயத்துக்கு சாப்பிட முடியாது. சனி பார்க்கறனால டயத்துக்கு சாப்பிட முடியாது. குரு சாப்பிட்றதுனால டெய்லி ஒரு ஒரு மணிக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் வந்து 2 மணி ஆயிரும், 3 மணி ஆயிரும் சாப்பிட்றதுக்கு. பச்சை தண்ணியை குடிச்சு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லை டீயை கீ வடைகளை சாப்பிட்டு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அது யாராக இருந்தாலும் அந்த மாதிரி. அதே சமயத்தில் ரிஷபத்துலேருந்து குரு பகவான் மகரத்தை பார்க்குறாரு. ரிஷபத்தை வந்து விருச்சிகம் 7, தனுசு 8, மகரம் 9. அதே ராசி மகராசி சிம்ம ராசிக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கடன் வாங்கினா கடன் கேட்டால் கிடைக்கும், கடன் சீக்கிரத்தில் அடையாது. அதனால் கடன் கொஞ்சம் வாங்குறது கவனமாக வச்சுக்க. குரு பார்க்குறாருல ஆறாம் இடத்தை, அதனால் கடன் வாங்கினா சீக்கிரத்தில் அடையாது. அடுத்தது கடன் வாங்குற மாதிரி வந்துடும். அவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்லேயும் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறது கொடுக்க முடியாது. கடன் கொடுத்து கேட்பா, என்னங்க லேட் பண்ணுறீங்க அப்படி இப்படிம்பா. குரு பார்க்குறவங்களாம் கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. தவணை கொடுத்தவங்க, கடன் கொடுத்தவங்க கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. ஆனால் கடன் மேலும் மேலும் கடன் கிடைக்கும். ஆனால் கடன் வாங்காதீங்க. குரு பார்க்குற வளரும். கடன் இன்னொரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடை வாங்கணும். இப்படி பிரச்சனைகள் சந்திப்பீங்க. நான் சனி ராசியை பார்க்கறது இல்லை, அதனால அந்த உடம்பு வந்து புலம்பணும்ல. சிம்ம ராசியை பார்க்குறாருல்ல கும்பத்துலேருந்து, நல்லா தேவையில்லாத கடன் வாங்கிட்டோமே பிரச்சனை அப்படி இப்படின்னு. அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல சனி இருந்தாலும் மனைவி கிட்ட பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி குடும்பத்துக்கு தேவையான செலவுகளை செய்ய முடியாது. ஆசைப்பட்ட விஷயம் குடும்பத்துக்கு செய்ய முடியாது. ஏன்னா கும்பராசிலேருந்து சிம்மராசி பார்க்குறாரு. சிம்மராசி ஏழாம் இடத்துல சனி இருக்கார். அப்போ ஏழாம் இடம் சனி இருக்கும்போது என்னாகும்? மனைவி கிட்ட வாக்குவாதங்கள் பண்ணக்கூடாது, குடும்பத்தில் பிரச்சனை பண்ணக்கூடாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். சிம்மராசிக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. தாய் தகப்பன்ல தந்தை இருந்தாருன்னா அவருக்கு உடம்பு முடியாமல் போயிடும், மருத்துவ செலவு ஏற்படும். ஒன்பதாம் இடம் செவ்வாய், அது சனி பார்க்குறாரு. பிளட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆமாம், பிரச்சனைகள் வரும் அவருக்கு உடம்புக்கு. தந்தைக்கு மருத்துவ செலவு பார்க்குற மாதிரி ஏற்படும். பூமி நிலங்கள்லாம் எதாவது இருந்ததுன்னா இட பிரச்சனை வரும். கொஞ்சம் அடக்கி வாசிங்கன்னா பிரச்சனைகள் ஒரு வருஷத்துக்கு கட்டுக்கடக்கி இருக்கும். மற்றபடி சிம்மராசி பொறுத்த வரைக்கும் பண கஷ்டம் ரொம்ப இருக்காது. அவசிய தேவைகளுக்கு கண்டிப்பாக பணம் கிடைக்கும். மற்றபடி இட பிரச்சனை, தாய் தகப்பன் பிரச்சனை, உடம்பு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா சிவன் கோயிலுக்கு சென்று நெய் விளக்கு போடுங்க. ஏன்னா நீங்கள் சிம்ம ராசி, அது உங்களை பிடிக்கும் போது சிம்ம ராசியாக இருக்கிறனால ஏழாம் இடம் சனி பார்க்கறதுனால சிவன் கோயிலில் சனீஸ்வர பகவானுக்கு போய் எள்ளு விளக்கு போடுங்க. சிவன் கோயில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க. சிவனுக்கு நெய் விளக்கு போடுங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குரு பகவானுக்கு வந்து கொண்டக்கடலை மாலை போடுங்க. பண கஷ்டம் இருக்காது, நல்லா இருப்பீங்க. வாழ்க. வணக்கம்.